ஓம் சாந்தி. சிவபாபா நினைவிருக்கின்றதா? இன்னைக்கு 8/3/2024. பாபா இன்னைக்கு மகளிர் தினத்திற்கான வாழ்த்துக்களை கொடுக்கிறார். பாபா தலைப்பு சொல்கிறாங்க, இனிமையான குழந்தைகளே, मीठे बच्चे, बाप की सकाश लेने लिए खुशबूदार फूल बनो. இனிமையான குழந்தைகளே, பாபாவிடமிருந்து சகாஷ் அனைத்து பொக்கிஷங்களையும் பெறுவதற்காக நறுமணம் மிக்க மலராக ஆகுங்கள். சஃபேரி சஃபேரி உட்கர் யாதுமே பைட் பியார் சே பாபா சே மீठी மீठी பாத்தே கரோ. அதிகாலை அமிர்தவேலில் எழுந்து பாபா நினைவில் அமர்ந்து மிக அன்போட பாபாவிடம் இனிமையிலும் இனிமையாக உரையாடல் செய்யுங்க. பாபா கொஸ்டின் கேட்குறார். बाप को सब बच्चे नंबरवार याद करते हैं, लेकिन बाप किन बच्चों को याद करते हैं? பாபாவை எல்லா குழந்தைகளும் நம்பர் வாராக நினைக்கிறாங்க, ஆனால் பாபா எந்த குழந்தைங்களை நினைவு செய்கிறார்? जो बच्चे बहुत मीठे हैं, जिन्हें सर्विस के बिना और कुछ सोचता ही नहीं. எந்த குழந்தைகள் மிக இனிமையானவராக இருக்கின்றார்கள், சேவையை தவிர வேறு எதுவுமே யாருக்கு புலன்படவில்லையோ அப்படிப்பட்ட குழந்தைகளை பாபா நினைக்கிறார். जो अति प्रेम से बाबा को याद करते, खुशी में प्रेम के आंसू बहाते, ऐसे बच्चों को बाबा भी याद करते हैं. அடுத்த பாயிண்ட், எந்த குழந்தைகள் மிக அன்போட பாபாவை நினைக்கின்றார்களோ அந்த மகிழ்ச்சியினுடைய அன்பு கண்ணீரை யாரு வடிக்கின்றார்களோ அப்படிப்பட்ட குழந்தைகளை பாபாவும் நினைவு செய்கிறார். பாப்கி நசர் ஃபூலோ தரஃப் ஜாத்தி ஹே. பாபாவின் கவனம் பார்வையானது புஷ்பத்தின் பக்கம்தான் திரும்புது. கஹெங்கே ஃபலானி ஆத்மா படி அச்சி ஹே.
ஏன்னா எந்த குழந்தைகளிடம் குணம் உள்ளதோ அந்த குழந்தைகளை பாபா பார்த்து இந்த குழந்தை ரொம்ப நல்ல குழந்தைன்னு சொல்கிறார். ये आत्मा जहाँ सर्विस देखती है भागती रहती है. பாபா சொல்கிறார், இந்த குழந்தை எங்கே சேவையை பார்க்குதோ அங்கே ஓடி போயிடுது. அநேகோங்கா கல்யாண் கர்த்தி ஹே, அநேக பேருக்கு நன்மைகளை செய்கிறது. தோ பாப் உசே யாது கர்த்தே ஹே. அப்போ அப்படிப்பட்டவர்களை பாபாவும் நினைவு கூறுகின்றார். ஓம் சாந்தி. பாபா பைட் சப் ஆத்மாவுக்கு சம்ஜாத்தே ஹே. பாபா அனைத்து ஆத்மாக்களுக்குமே புரிய வைக்கிறார். ஷரீர் भी याद पड़ता तो ஆத்மா भी याद पड़ती है. ஷரீரமும் நினைவு செய்யுதுன்னா, ஷரீரத்தோட நினைவு ஏற்படுதுன்னா ஆத்மாவோட நினைவு ஏற்படுது. ஷரீர் பிகர் ஆத்மா को नहीं याद किया जा सकता. ஷரீரம் இன்றி ஆத்மாவை நினைவு செய்யவே முடியாது. समझा जाता है ये आत्मा अच्छी है, ये बाहर मुखी है. பாபா சொல்கிறாரு, பாபா புரிஞ்சுக்கிறாரு, இந்த ஆத்மா நல்ல குழந்தை. சில பேரை பாபா பார்க்கும்போது ஸ்திதி தெரியுது, இந்த குழந்தைக்கு பாகர் முகத்தாவோட நிலை இருக்குது, தன்னுடைய எண்ணங்களை வெளிப்புறமாக உலகாயுத சிந்தனை பக்கம் செலுத்துது. यह इस दुनिया का शैर आदि करना चाहती है. இந்த குழந்தை சுற்றி பார்க்க விரும்புது. ஏ உஸ் துனியா கோ போலி ஹுய் ஹே. இந்த குழந்தை முழு உலகத்தையே மறந்துட்டு. पहले उनका नाम रूप सामने आता. பாபாவுக்கு ஃபஸ்ட்டு அந்த குழந்தையினுடைய பெயரும் ரூபமும் முன்னாடி வருது. ஃபலானிக்கு ஆத்மா கோ யாது கியா ஜாத்தா ஹே. இந்த இன்னாரு இந்த ஆத்மாவை பாபாவும் நினைவு செய்கின்றார். फलानी की आत्मा अच्छी सर्विस करती है, इनका बुद्धियोग बाबा के साथ है, इनमें ये ये गुण है. பாபாவுக்கு தெரியும் இல்லையா, பாபா திரிகாலதர்ஷி, கணிச்சிடுறார் ஆத்மாவை பார்க்கும்போது. இந்த ஆத்மா நல்ல சேவா பண்ணுது, புத்தி தொடர்பு ஒரே பாபான்னு இருக்குது, எவ்வளோ நல்ல நல்ல குணங்கள் இந்த குழந்தைகள்கிட்ட இருக்குது. இதையும் பாபா என்ன பண்ணுறார், பார்க்குறார். आत्मा का कनेक्शन परमात्मा के साथ रहता है ना. ஆத்மாவோட கனெக்ஷன் தொடர்புங்கிறது பரமாத்மாவோட இருக்கணும் தானே. एक दिन आएगा जबकि பச்சே யோகமே போத் ரகேங்க. அந்த மாதிரி ஒரு நாள் வரும், எல்லா குழந்தைகளும் அதிகமாக யோகத்தில் இருப்பார்கள். यह भी किसको याद करेंगे तो ஜட் சாட்சாத்கார் ஹோகா. பாபா சொல்கிறாங்க, பிரம்மா பாபா கூட யாரை நினைக்கின்றாரோ அவருடைய பார்வை எங்கே விழுதோ அங்கே சாட்சாத்காரம் என்பது ஏற்படும். ஆத்மா ஹேத்தோ சோட்டி பிந்தி. ஏன்னா ஆத்மா என்பது ஒரு சின்ன சிறிய ஒரு புள்ளி ஒளி. அதனால் என்ன ஆகுதுங்கிறார் பாபா. பாபாவோட பார்வை யார் பக்கம் திரும்புதோ அவங்களுக்கு சாட்சாத்காரம் என்பது கிடைக்க தொடங்குகின்றது. அச்சா, தாரணைக்கான முக்கிய சாரம். सदा खुशी में डांस करने लिए सच्चे बाबा से सच्चा सदा सच्चा रहना है. சதா குஷியில் டான்ஸ் ஆடுவதற்காக சத்திய பாபாவிடம் சதா சத்தியமாக இருங்க. குச்சிபி சிப்பானா நகி, எதையுமே மறைக்காதீர்கள். बाप जो अविनाशी रतन देते हैं वह सबको बांटने हैं. பாபா அழிவற்ற ரத்தனங்களை தருகின்றார். எந்த ரத்தனத்தை தருகிறாரோ அவற்றை அனைவருக்கும் வழங்குங்கள். சாத் சாத் ஸ்ரீ பாபா கோ அப்னா வாரிஸ் பனாக்கர் சப் குச் சஃபல் கர்னா ஹே. அத்துடன் சேர்த்து சிவ பாபாவையும் தனது வாரிசாக்கி குழந்தையாக்கி அனைத்தையும் வெற்றியுடையதாக ஆக்குங்கள். இஸ்மே மன்ஹூஸ் நஹி பன்னா ஹே. பாபா சொல்கிறார், இப்படி கஞ்சூஸ்ன்னு சொல்லுவாங்கல்ல, இதில் கஞ்சத்தனம் பண்ணாதீங்கன்னு. அந்த மாதிரி பாபா சொல்கிறாரு, இதில் நம்ம மன்ஹூஸ் அதாவது ஏமாற்றத்தை அடைந்து விடக்கூடாது. பாபா வரதான் கொடுக்குறாங்க. பிந்து और बूंद के महत्व को समझ अपनी श्रेष्ठ स्थिति बनाने वाले சித்தி ஸ்வரூப் பவ. பிந்து பாபா மற்றும் பூந்த் ஒரு துளி ரேப், இது இரண்டின் மகத்துவத்தை புரிந்து தனது சிரேஷ்ட ஸ்திதியை உருவாக்கக்கூடிய சித்தி ஸ்வரூப் பவ, வெற்றி ஸ்வரூபம் ஆகுங்கள். शिव परमात्मा की पूजा में एक बिंदी की विशेषता है. சிவ பாபாவினுடைய சிவ பரமாத்மாவினுடைய பூஜையில் ஒன்று புள்ளி, அந்த திலகத்தினுடைய விசேஷத்தன்மை இருக்குது. தூசரி பூந்து பூந்துக்கு விசேஷத்தாகே. ரெண்டாவது அந்த சிவனுடைய சித்திரம் இருக்கு இல்லையா, அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா அந்த கலசத்திலிருந்து ஒவ்வொரு ட்ராப்பாக தண்ணி விழும்.
ஒரு அந்த துளிக்கும் விசேஷத்தன்மை இருக்குது. தோனு கா அப்னா மகத்துவ ஹே, ரெண்டுக்குமே தனித்தனி மகத்துவம் இருக்குது. ஆத்மா பரமாத்மா और प्रकृति का ये खेल अर्थात ड्रामा तीनों का ज्ञान प्रैक्टिकल लाइफ में बिंदु ही अनुभव होता और बूंद है शुद्ध संकल्पों की स्मृति। பாபா சொல்கிறாங்க, அதோட அடையாளம் என்னவென்றால் ஆத்மா பரமாத்மா மற்றும் இயற்கை இதோட விளையாட்டு அப்படின்னா என்ன? மூன்று உலகத்தினுடைய ஞானம் பிராக்டிக்கல் நடைமுறை வாழ்க்கையில் சாரமாக அந்த பிந்துவாக அனுபவம் ஏற்படுது. அது மட்டுமல்ல, அழகான ஒரு ஞான துளியாக, அந்த ஞான துளி அப்படின்னு பாபா எதை சொல்கிறாருன்னா சுத்த சங்கல்பத்தினுடைய நினைவு. ஜிசே மிலன் கி சித்தி கா அனுபவ் ஹோத்தா ஹே, இதன் மூலமாக சந்திப்பினுடைய வெற்றியினுடைய அனுபவம் கிடைக்குது. ருஹரிஹான் மே பிராப்தியோं की शीतल बूंदें बापर डालते हो. பாபா சொல்கிறாங்க, ஆன்மீக உரையாடல் செய்யும் பொழுது அந்த பிராப்திகளினுடைய சீத்தலமான அந்த துளி இருக்கு இல்லையா, அது அப்படியே பாபா மேலே படுது. பாபா என்னென்னலாம் நீங்கள் எனக்கு கொடுத்துருக்கீங்க பாபா, என்னெல்லாம் உங்கள்கிட்டேருந்து எனக்கு கிடைச்சிருக்குது, நான் கனவுல கூட நினச்சி பார்க்கலையே பாபா. இப்படி நினைக்க நினைக்க நம்மளுடைய சுத்த எண்ணங்களுடைய அந்த ட்ராப்பு பாபா மேலே அபிஷேகமாக விழுதான். இசி செஹி சிரேஷ்ட ஸ்திதி பன் ஜாத்தி ஹே, இதன் மூலமாக தான் சிரேஷ்டமான ஸ்திதி என்பது உருவாகுது. இசி கா யாதுகார் பக்தி மே பி சலா ஆத்தா ஹே, இதை தான் பக்தி மார்க்கத்தில் என்ன பண்ணுறாங்க, அந்த கலசத்தில் அந்த நீர் ஊற்றி ஒரு ட்ராப்பாக விழுற மாதிரி வைக்கிறாங்க. பாபா அழகான எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துருக்காரு. ஸ்லோகன், ज़्यादा बोलने से दिमाग की एनर्जी कम हो जाती है, इसलिए ஷார்ட் और ஸ்வீட் போலோ. அதிகமாக பேசுகிறதுனால நம்மளுடைய மூளை இருக்கு இல்லையா, அது மூளையோட எனர்ஜி குறைஞ்சிடுது, புத்தி சக்தியினுடைய எனர்ஜி குறைஞ்சிடுது. ஆகையினால ஷார்ட் அண்டு ஸ்வீட்டாக பேசுங்கள். அவ்யக்த இஷாரா, भविष्य राज्य भाग्य प्राप्त करने के पहले वर्तमान समय बेगमपुर के बादशाह हो. பாபா சொல்கிறாங்க, எதிர்காலத்தில் ராஜ்ய பிராப்தத்தை அடைவதற்கு முன்பு நிகழ்காலம் இப்பொழுது பிரசன்ட் இந்த நேரத்தில் கவலையில்லாத ராஜாவாக இருங்க. அர்த்தாத் சங்கல்ப் மே பி கம் வ துக்கி லெஹர் ந ஹோ.
அதாவது உங்களுடைய எண்ணத்தில் கூட எந்த விதமான துக்கமோ எந்த குறைபாட்டினுடைய ஒரு நிலை என்பது இருக்கக்கூடாது. क्योंकि துக்கதாம் சே நிக்கல் அப சங்கமிகு பர் கடை ஹோ. ஏன்னா நீங்கள் துக்கதாமத்திலிருந்து விடுபட்டு புருஷோத்தம சங்கம யுகத்தில் நீங்கள் நிற்கிறீர்கள். பேகம்பூர் கா பாதுஷாஹ் அர்த்தாத் சர்வ குஷியும் கே கசானே கா மாலிக். பாபா சொல்கிறாங்க, கவலையில்லாத மகாராஜா அப்படின்னா அர்த்தம் என்னன்னா அனைத்து விதமான குஷிகளினுடைய பொக்கிஷத்தின் எஜமானன். குஷியோं का खजाना பிராமணோं का ஜனமசித் அதிகார் ஹே. பாபா சொல்கிறாங்க, குஷி நிறைந்த ஒரு பொக்கிஷம் என்பது பிராமணர்களுக்கு கிடைத்த ஒரு பிறப்புரிமைக்கு அதிகாரமாக இருக்குது. பானாத்தா சோ பாலியா இசி நஷே ஒரு குஷிமே ரகோ. நான் அடைய வேண்டி இருந்தேன், அடைந்து விட்டேன். இந்த குஷி போதையிலேயே இருங்கள். அடைய வேண்டி இருந்ததை அடைந்து விட்டேன் என்ற குஷி போதையில் இருங்கள். அச்சா, ஓம் சாந்தி.